மதுரைக் கண்ணங்கூத்தனார் இயற்றிய கார் 40, பாடல் 1.
தோழி தலைவியிடம் பருவம் காட்டி வற்புறுத்தியது. பொரு கடல் வண்ணன் புனை மார்பில் தார்போல். திருவில் விலங்கு ஊன்றி தீம் பெயல் தாழ. வருதம் என மொழிந்தார் வாரார்கொல். வானம் கரு இருந்து ஆலிக்கும் போழ்து.
பொருள். கரையை மோதுங்கடலினது நிறத்தினையுடைய திருமால் மார்பில் அணிந்த பூமாலை போல, இந்திரவில்லைக் குறுக்காக நிறுத்தி இனிய பெய்யல் விழா நிற்க, வருவேன் எனச் சொல்லிப்போன தலைவர், மேகமானது கறுத்து மழை பொழியும் காலத்து வாராரோ? என்று தோழி தலைவியிடம் கூறினாள்.
Meaning, our Lord told us that he would return home when, like the garland worn on the bosom of Thirumal, who is of the color of the sea, that breaks on the shore. Bending the rainbow in high heaven, sweet showers of rain are poured down. Now that pregnant clouds send down drops of rain, would he not return?